நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் ஈரோட்டில் இருக்கிறோம். இங்கு நம் நகரத்தார் பெருமக்களால் செட்டிநாடு பேலஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய கட்டிடமானது இன்று திறப்பு விழா காண இருக்கிறது. இந்த நிகழ்வை உலகெங்கிலும் இருக்கிற நம் நகரத்தார் இன சமூக மக்களுக்கு எடுத்துச் செல்லும் முகமாக தொகுத்து வழங்குவதில் பெருமையடைகிறோம். வாருங்கள், அந்த நிகழ்ச்சியை முழுமையாக நாம் கண்டுகளிக்கலாம்.
இப்பொழுது ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் Ulagampatty Lena Narayanan அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஈரோடு நகரத்தார் சங்கத்தினை பற்றி சில விஷயங்களை நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் முத்துராமண்ணன், வணக்கம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணா, இப்போ ஈரோடு நகரத்தார் சங்கம் அதை பற்றி சொல்லுங்களேன்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நீங்கள் நல்ல கேள்விகளை என்னோடு கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்தாபிதம் செய்யப்பட்டது. அன்றைக்கு முப்பது நகரத்தார் குடும்பங்கள் ஈரோட்டில் வாணிபமும் மற்ற பிற வேலைகளிலும் இருந்தார்கள். வங்கி வேலைகளில் பெருவாரியான நகரத்தார் பெருமக்கள் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு துவக்கத்தில் நகரத்தார் பெருமக்கள் மாதா மாதம் கூடி விளக்கு திருவிளக்கு பூஜை மற்றும் முற்றோதல் இறை வழிபாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்து கொண்டிருந்த தருணத்திலே அவர்கள் கூடி பேசிய பொழுது நமக்கொன் நமக்கென்று ஒரு சங்கத்தை நாம் ஏன் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு உயரிய எண்ணத்தை அவர்களுடைய மனங்களிலே தோன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இறுதியில் அவர்கள் ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தை துவக்கினார்கள், நிறுவினார்கள்.
இது வந்து நகரத்தார் சங்கத்துடைய தோற்றம். இது ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கி அதே ஆண்டிலே ஆயிரத்தி இருநூறு சதுரடி இடம் வாங்கப்பட்டு அந்த இடத்தில் ஐந்து கடைகள் தரையில் கட்டப்பட்டு பிறகு முதல் மாடியில் இருநூறு பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கு மேல் மாடியில் இரண்டாவது மாடியில் அந்த இருநூத்தி ஐம்பது நகரத்தார் பெருமக்கள் உணவு எடுத்துக்கொள்ளுகின்ற வகையிலே உணவுக்கூடம் அமைக்கப்பட்டது. காலங்கள் செல்ல செல்ல ஈரோட்டில் நகரத்தார் பெருமக்கள் முன்னூற்றி முப்பது குடும்பங்களாக பெருகினார்கள். அப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற ஈரோடு நகரத்தார் சங்க கட்டிடம் போதுமானதாக இல்லை. எங்களுக்கு வருடத்தில் மூன்று நிகழ்ச்சிகள் பெரும் விழாக்களாக நாம் கொண்டாடுவோம். ஒன்று ஆண்டு விழா, மற்றொன்று பிள்ளையார் நோன்பு விழா, மற்றொன்று பங்குனி உத்திர திருவிழா. இந்த மூன்று நிகழ்வுகளுக்கும் சற்றேறத்தாழ எட்நூறிலிருந்து ஆயிரம் நகரத்தார் பெருமக்கள் கலந்து கொள்வார்கள். இருக்கின்ற சங்க கட்டிடம் இடம் போதியதாக இல்லாத காரணத்தினால் நாங்கள் ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து வருடா வருடம் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்தோம். அப்பொழுது நகரத்தார் பெருமக்கள் கூடி பேசுகின்ற பொழுது நமக்கென்று பெரிய ஒரு இடத்தை வாங்கி ஏன் ஒரு திருமண மண்டபமாக கட்டக்கூடாது என்கின்ற அந்த விதை அந்த கூட்டங்களில் தான் விழுந்தது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நாங்கள் இப்பொழுது கட்டியிருக்கின்ற செட்டிநாடு பேலஸ் கட்டப்பட்டிருக்கின்ற இடத்தை ஐயாயிரத்தி நூறு சதுரடியை விலைக்கு வாங்கி ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்கின்ற ஒரு அமைப்பை ரிஜிஸ்டர் செய்தோம். ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்டில் முப்பத்தி ஏழு நகரத்தார் பெருமக்கள் ட்ரஸ்டிகளாக இருக்கின்றார்கள். அதில் தலைவர், செயலர், பொருளர் மூவர் போக முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் ட்ரஸ்டீஸாக இருக்கின்றார்கள்.
ஆனால் இப்போ வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு இந்த செட்டிநாடு பேலஸ் அப்படிங்கிறது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடம். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
இந்த ட்ரஸ்ட்டுக்கான இடத்தில் ஒரு அற்புதமான ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்று எல்லோருடைய மனதிலும் பதிந்தது. நாங்களெல்லாம் கூடி அந்த குழுவாக இருந்து ஒரு மீட்டிங் போட்டு பேசும்பொழுது தரைதளத்தில் உணவு அரங்கமும் முதல் தளத்தில் ஒரு கூட்ட அரங்கமும் கட்டிக்கொள்ளலாம், சற்றேறத்தாழ ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று நினைத்து இந்த வேலையை நாங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு துவங்கினோம். இந்த கட்டிடத்தை நாங்கள் துவங்குகின்ற பொழுது என்னை தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுத்தார்கள். செயலாளராக டைனமிக் என்எஸ்எஸ் செந்தில்நாதன் அண்ணன் அவர்களையும் தேர்ந்தெடுத்தார்கள், ஏகமனதாக தேர்ந்தெடுத்தார்கள். பிறகு பொருளாளராக வேந்தம்பட்டியை சார்ந்த பி கே செல்வமன்னன் அவர்களை பொருளாளராக தேர்ந்தெடுத்தார்கள். பிறகு பனிரெண்டு கமிட்டி உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தார்கள். நாங்கள் பதினைந்து பேர் ஒரு கட்டமைப்பாக இருந்து ஒற்றுமையாக இருந்து இந்த கட்டிடத்தை வெகு விரைவாக நாம் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாக வர வேண்டும் என்று அத்துணை கட்டிட கமிட்டி உறுப்பினர்களும் பொறுப்பில் உள்ளவர்களும் எடுத்த முடிவு அற்புதமாக வந்திருக்கின்றது. ஆர்கிடெக்ட் பெரியண்ணன் அவர்கள் கட்டிட வடிவமைப்பாளர், வலையப்பட்டியை சார்ந்தவர்கள், சென்னையிலே ஆப்டோ என்கின்ற ஒரு அற்புதமான நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் அணுகி கேட்கின்ற பொழுது அவர்களை ஈரோட்டிற்கு இப்பொழுது செட்டிநாடு பேலஸ் கட்டப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு அவர்களை அழைத்தோம். அவர்கள் இந்த இடத்தை வந்து பார்த்தவுடன் இரண்டு பக்கமும் ரோடாக இருக்கின்றது, மெயின் ரோடு கரூர் பைபாஸ் ரோடாக இருக்கின்றது, நீங்கள் இரு தளத்தோடு நிறுத்தக்கூடாது, மண்ணுக்கு கீழாக ஒரு தளம் ஏற்படுத்தி அதை கம்ப்ளீட்டாக பார்க்கிங்க்கு ஏற்பாடு பண்ணிக்கணும், கிரவுண்ட் ஃப்ளோர் டைனிங் ஹாலாக வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் மீட்டிங் ஹாலாக வச்சுக்கோங்க, செகண்ட் ஃப்ளோர் ஒரு நல்ல இன்னொரு பெரிய டைனிங் ஹாலாக வச்சுக்கோங்கன்னு அவர்கள் அறிவுரையை சொன்னார்கள். எவ்வளவு பட்ஜெட் வரும் என்று கேட்டோம். அவர்கள் சொன்னார்கள் மூணரை கோடி ரூபாய் வரும் என்று சொன்னார்கள். எங்களிடம் அன்றைக்கு மூன்றரை கோடி ரூபாய் கையில் இருப்பு இல்லை. மனசில் வந்து ஒரு வேகமும் ஆக்கமும் ஊக்கமும் இருந்ததே ஒழிய தொகை எங்களிடம் அவ்வளவு இல்லை. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், தொகையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், ப்ராஜெக்டை நீங்கள் ஆரம்பிங்க, தொகை தன்னை போல வரும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை அவர்கள் அளித்தார்கள். பத்து நிமிடம் அவர்கள் எங்களுடைய கூட்டத்தில் பேசினார்கள். பிறகுதான் நாங்கள் எல்லாம் தெளிவாக வந்து மண்ணுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்காகவும், தரைதளத்தில் ஒரு ஏர் கண்டிஷன் டைனிங் ஹாலாகவும், ஒரு அல்ட்ரா மாடர்ன் கிச்சனாகவும் ஏற்படுத்த வேண்டும் என்று ஏற்படுத்தினோம். ரோடு ஃபேஸிங்காக இருக்கிறதுனால நாலு கடைகளை வைத்து கட்ட வேண்டும் என்று நாலு கடைகளையும் வைத்து கட்டியிருக்கின்றோம். முதல் தளத்தில் முந்நூறு பேர் அமரக்கூடிய குளிரூட்டப்பட்ட ஒரு அரங்கமும் கட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது தளத்தில் குளிரூட்டப்படாத இருநூறு பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய டைனிங் ஹாலையும் நாங்கள் நிறுவியுள்ளோம்.
ஆனால் இப்போ இந்த செட்டிநாடு பேலஸ் கட்டப்பட்டதனுடைய நோக்கம்?
நன்றி முத்துராமண்ணன் அவர்களே. இந்த கட்டிடம் கட்டியதோட நோக்கம் என்ன அப்படின்னம்னா, ஈரோட்டிலே இப்பொழுது முன்னூற்றி முப்பது குடும்பங்கள் வசித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஐம்பது குடும்பங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நூறு குடும்பங்கள் வேலையில் நல்ல பெரிய மில்லு, பெரிய கார்ப்பரேட்ஸு, பேங்க்ஸ் போன்ற பணிகளிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற நூறு குடும்பங்கள் அவர்கள் இங்கு வாழ்ந்து அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் இங்கு படித்து America, London, Singapore, Australia, Dubai போன்ற நகரங்களிலே வேலை செய்து கொண்டு அவர்கள் ரிட்டையர்ட் லைஃபை இங்கு அற்புதமாக கழித்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் உள்ள எண்பது நகரத்தார் குடும்பங்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், சென்னிமலை, சித்தோடு, கவுந்தப்பாடி, பள்ளிப்பாளையம் போன்ற அருகில் உள்ள நகரங்களில் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் பலதரப்பட்ட தொழில்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமீப காலங்களில் நமது குழந்தைகள் எல்லாம் நம் செட்டிநாட்டிற்கு சொந்த ஊர்களுக்கு வருவதில்லை. அங்கு வரா வராமல் இருக்கின்ற காரணத்தினால் நமது குழந்தைகளுக்கு நமது நகரத்தார்களின் பண்பு, நாகரீகம், கலாச்சாரம், மேம்பாடு, ஒற்றுமை, நேர்மை இது போன்ற விவரங்கள் அவர்களுக்கு தெரிவதில்லை.
அதனால் நாம் இருக்கின்ற ஊர்களிலே, வசிக்கின்ற ஊர்களிலே இது போன்ற ஒரு கட்டிடங்களை கட்டி அதில் மாதா மாதம் நிகழ்வுகளை நடத்தி செல்லுகின்ற பொழுது நம் அடுத்த சந்ததியினருக்கு நகரத்தார்களின் பண்பு, பாரம்பரியம், கலாச்சாரம், நேர்மை, பழக்க வழக்கம், ஒழுக்கம், இறைப்பணி, தெய்வீக சிந்தனை, இது போன்ற சிந்தனைகள் அவர்கள் வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்கின்ற ஒரு உயர்ந்த காரணத்தை நோக்கி நாங்கள் இந்த செட்டிநாடு பேலஸை கட்டியிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பெற்ற இப்பொழுது இருக்கின்ற சங்கம் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் முடிந்து ஐம்பத்தி நாலாவது ஆண்டு காலத்திலே நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று காலம் வரை அந்த கட்டிடத்தில் தான் எல்லா பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கட்டப்பட்டிருக்கின்ற செட்டிநாடு பேலஸ் என்கின்ற ஒரு அற்புதமான கட்டிடம் அடுத்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு, நான்கு தலைமுறைகளுக்கு நம் குழந்தைகளுக்கு அவர்களுடைய நகரத்தார்களின் பண்பு, பாரம்பரியம், கலாச்சாரம், மேம்பாடு, பழக்க வழக்கம், ஒழுக்கம், வாழ்வியல் நெறிமுறைகள், இறை வழிபாடு போன்றவற்றை பறைசாற்றுகின்ற வரையிலேயே அமையும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
ஆனால் இந்த செட்டிநாடு பேலஸ்லேருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை என்ன மாதிரியாக நீங்கள் வந்து அதை வந்து நிர்வாகம் செய்ய போகிறீங்க?
நாங்கள் இப்பொழுது கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த செட்டிநாடு பேலஸ் கட்டிடத்தை கட்டி முடித்து விட்டோம். இன்னும் இரண்டு மூன்று சதவீத வேலைகள் மட்டுமே பாக்கி உள்ளன. இன்னும் பதினைந்து நாட்களில் இந்த செட்டிநாடு பேலஸ் கட்டிடம் முழுமையாக நிறைவடைந்துவிடும். முழுமையாக நிறைவடைந்த பிறகு இந்த கட்டிடம் நம் நகரத்தார்களுக்கு அவர்கள் நடத்துகின்ற நிகழ்வுகளுக்கு இந்த கட்டிடம் கொடுக்கப்படும். நம்பர் ஒன்று, நகரத்தார்களுக்கு தேவையில்லாத நேரங்களில் இந்த கட்டிடத்தை திருமண மண்டபமாக ஒரு சிறிய ஃபங்க்ஷன்ஸுக்கு வாடகைக்கு கொடுப்பதாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த கட்டிடத்திலிருந்து ஆண்டு நிகர வருமானமாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஆறு மாதங்களுக்கு பிறகு நாங்கள் வருடா வருடம் எதிர்பார்க்கின்றோம். அந்த வருமானத்தை நாங்கள் நமது நகரத்தார் பிள்ளைகளுக்கும் இந்த சமூகத்திற்கும் கல்விக்கும் உயர்கல்விக்கும் திருமணத்திற்கும் மருத்துவ பணிகளுக்கும் இன்ன பிற காரியங்களுக்கும் பயன்படுத்த உள்ளோம். மேலும் நம் நகரத்தார் குழந்தைகளுக்கும் இப்பகுதியில் உள்ள மற்ற சமுதாய குழந்தைகளுக்கும் நாங்கள் இன்னும் இன்னும் பல பணிகளை செய்ய உள்ளோம். ஒன்று, திறன் மேம்பாட்டு பயிற்சி, தலைமை பண்பு, பேச்சாற்றல் பயிற்சி, நினைவாற்றல் முகாம், வாழ்வியல் பற்றிய பயிலரங்கம், இது போன்ற நல்ல விஷயங்களை மாதா மாதம் இந்த சங்க கட்டிடத்திலே, ட்ரஸ்ட் கட்டிடத்திலே செய்ய வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருக்கின்றோம். இதை கண்ணும் கருத்துமாக நாங்கள் பார்த்து கொண்டால் வருடத்திற்கு முப்பது லட்சம் ரூபாய் நிகர வருமானம் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
அதாவது மிக ஒரு தெளிவான ஒரு திட்டம். கிடைப்பதை பகிர்ந்து உண்ணுதல் என்று சொல்வது மாதிரி நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து வருடத்திற்கு முப்பது லட்சம் ரூபாய், ஆமாம், வருடத்திற்கு முப்பது லட்சம் ரூபாய்.
வருடத்திற்கு முப்பது லட்சம் ரூபாய், மாதம் இரண்டரை லட்சம் ரூபாய், அத்துணை செலவுகளும் போக வருடத்திற்கு நாங்கள் நிகரமாக எதிர்பார்ப்பது முப்பது லட்சம் ரூபாய்.
இது ஆமாம், இதை வந்து முழு
அத்துணை செலவுகளும் போக, செலவுகள் என்னென்ன? மேனேஜர் சம்பளம், அசிஸ்டன்ட் மேனேஜர் சம்பளம், அசிஸ்டன்ட் சம்பளம், cleaning charges, corporate taxes, electricity, maintenance charges, அத்துணை செலவுகளும் போக எங்களுக்கு நிகர லாபமாக முப்பது லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இந்த தொகையை கொண்டு நம் நகரத்தார் குழந்தைகளுக்கும் மற்றும் உள்ள சமுதாய குழந்தைகளுக்கும் இந்த பணி தொடரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
ஒரு சமூக மேம்பாட்டுக்காக அதை பயன்படுத்த போகிறீங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள் அண்ணா.
மிக்க மகிழ்ச்சி என்ன, நீங்கள் வந்து எங்களுடைய திறப்பு விழா அந்த நிகழ்வுகளுக்கு நீங்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் டெலிவிஷன் சேனல் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் உங்களுடைய குழுவினர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும்.
ஆனால் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை வந்து உலகமெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சேனலுக்கு தந்துக்கிட்டதுக்காக என்னுடைய பார்ட்னர் சிவசுப்பிரமணியன் சார்பாகவும் என் சார்பாகவும் இனிய வணக்கங்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம் அண்ணா.
நன்றி, வணக்கம் அண்ணா. நன்றி, வணக்கம்.
இப்போது நம்மிடம் ஈரோடு நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் செயலாளர் கண்டவராயன்பட்டி என்எஸ்எஸ் செந்தில்நாதன் அண்ணன் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இந்த கட்டிடத்தை பற்றியும் இதோட சிறப்புகளை பற்றியும் சொல்லுங்கள்.
இந்த கட்டடம் வந்து முதல்ல திண்டல் வேலாயுதோட சுவாமியுடைய அருள்னால் இந்த இடம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்று ஈரோடு ந நகரத்தார் நாங்கள் வந்து ஒரு இரநூறு பேர் தான் இருக்கோம். அந்த இரநூறுடைய சப்போர்ட்னால் இந்த இடத்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்கினோம். அதுக்கப்புறம் இதனுடைய முயற்சியினால் ஈரோடு நகரத்தாருடைய அனைத்து நகரத்தாருடைய முயற்சியினாலையும் நம்முடைய எங்களுடைய தலைவர் நாராயணுடைய பெரிய ஒரு பேச்சு திறமையினாலும் அவருடைய ஆர்வத்தாலையும் அவரை வைத்து எங்கள் ந நகரத்தார் பதிமூணு பேர் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லோரும் கூட சப்போர்ட்டாக இருந்து இந்த இந்த ஒரு நகரத்தார் பேலஸ் செட்டிநாடு பேலஸை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தோம். இதுக்கெல்லாம் மூணு இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ண வேண்டியது, கொரோனா டயத்தினால லேட் ஆயிடுச்சு. எல்லோரும் நல்ல சப்போர்ட்டு. ஈரோட்லேயே இவ்வளோ பெரிய பணத்தையும் கிட்டத்தட்ட வேறு வெளியூரே நாங்கள் வசூல் பண்ணல, எல்லாம் ஈரோடு நகர மக்களே நான் நம்ம நகரத்தார்களே கொடுத்துருக்காங்க. பெருங்கொண்ட லெவலில் இது வந்து பண்ணியிருக்கோம். அது அவ்வளவும் ஈரோடு நகரத்தார்களே அள்ளி கொடுத்துருக்காங்க, மனமாற கொடுத்துருக்காங்க. யார் எந்த ஊர்லேயும் இந்த அளவுக்கு இரநூத்தி இரநூறு புள்ளிகளுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு மூணு கோடி ரூபாய் வசூல் பண்ணி கட்டக்கூடியது பாக்கியம், பெரிய பாக்கியம். அது எனக்கு எங்களுடைய நாரா நாராயணன் தலைவராகவும் நான் செக்ரட்டரியாக இருந்ததுக்கு பெரிய பாக்கியம். எங்களுக்கு கொடுத்து நகரத்தார்கள் கொடுத்து வச்ச கொடுத்த பொறுப்பை நல்லபடியாக இறைவன் அருளால் எங்களுக்கு கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றியும். நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி முத நாளே வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு ஆர்வமாக இதை ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு முதல்ல நன்றியும் தெரிவித்து கொண்டு எல்லாம் வல்ல சத்ய சாய்பாபாவின் அருளால் எல்லாம் சிறப்பாக முடியணும்னு வேண்டிக் கொள்கிறேன்.
இப்பொழுது இந்த ஈரோடு நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் கண்டராயன்பட்டி என்எஸ்எஸ் என்எஸ்எஸ் சிவசுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து இருபது வருடங்களாக யுனானிமஸாக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தலைவர் ஈரோடு நகரத்தார் சங்கத்தை பற்றி நம்மிடம் சில விஷயங்களை நம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார். அண்ணன்,
எல்லோருக்கும் வணக்கம். அதாவது ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இதை ஸ்தாபிதம் செய்யப்பட்டது. இதற்கு முக்கிய காரணம் தேவகோட்டை மீனாமுனா சுப்பிரமணியன் செட்டியார், கானார் நச்சானா சொக்கலிங்கம் செட்டியார், என் தகப்பனார் என்எஸ்எஸ் சொக்கலிங்கம் செட்டியார், ஏஎல்எஸ் சிங்காரன் செட்டியார் மற்றும் நகரத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து இதை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதல் கட்டடம் மண்டப வீதியில் வாங்கப்பட்டது. அதற்கு பெரும் உறுதுணையாக இருந்த எங்கள் பங்காளி கானார் நாச்சானா சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களை என்றும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிற்பாடு இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எம்ஏஎம் செட்டிநாடு ராஜா அவர்கள் தலைமையில் நடந்தது. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த இடத்தை நாங்கள், அதாவது கரூர் பைபாஸ் இடத்தை முக்கியமாக எல்லா நகரத்தார்களும் சேர்ந்து இதை வாங்கினோம். அதற்கு எனக்கு ஒரு பெரும் பங்கு நான் தொகை கொடுத்திருக்கிறேன். எல்லோரும் சேர்ந்து இதை வாங்கியிருப்பதால் இந்த கட்டடம் ரொம்ப அருமையாக வந்திருக்கிறது. பேலஸ் என்று, அதாவது செட்டிநாட் பேலஸ் என்று இதற்கு பேர் வைத்ததே அவர்களிடம், நம்ம ராஜா ஐயப்பன் அவர்களிடம் இதற்கு நாங்கள் உரிமை பெற்று இந்த பெயரை வைத்திருக்கிறோம். அவர்களும் எங்களுக்கு அனுமதித்திருக்கிறார்கள். மேலும் ஐம்பதாவது பொன் விழா ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் பல கருப்பையா அவர்கள் தலைமையில் நடந்தது. இந்த கட்டடம் பூமி பூஜை போட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டில், கிரகப்பிரவேசம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இன்று அதற்கு, அதாவது நாளை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி திறப்பு விழாவை வைத்திருக்கிறோம். ஐயப்பன் அவர்களும் நம்ம நீதியரசர் சொக்கலிங்கம் அவர்களும் மினிஸ்டர்ஸ் சு முத்துசாமி அவர்களும் குழி, அதாவது ராயவரம் சுப்பிரமணியன் செட்டியார் அவர்களும் மற்றும் இங்கு லேனா காசிநாதன் அவர்களும் முன்னின்று இதை திறப்பு விழா செய்ய இருக்கிறார்கள். எல்லோரும் வந்திருந்து அதை சிறப்பாக நடத்தித்தர நானும் அதை கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ரொம்ப தெளிவான மற்ற விஷயங்களை எந்தெந்த வருஷம் என்னென்ன செஞ்சோங்கிறத பற்றி தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம் அண்ணா. இப்பொழுது ஈரோடு நகரத்தார் சங்கத்தின் துணைத் தலைவர் வள்ளியப்பண்ணன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் சங்கத்தை பற்றி.
ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் மிகவும் சிறப்பானது. ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அனைவரும் இணைந்து இந்த செட்டிநாடு பேலஸ் என்ற ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தை உருவாக்கி இருப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகவும் அற்புதமாக இந்த கட்டிடம் அமைந்துள்ளது. ந நகரத்தார் டிவி இங்கு வருகை வருகை புரிந்து அனைவரையும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்புவது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது.
ஈரோடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ராயபுரம் வி ராமநாத அண்ணன் அவர்கள் இப்பொழுது நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். நகரத்தார் சங்கத்தை பற்றி சில வார்த்தைகள்.
இது ஒரு பழைய சங்கம். ரொம்ப நீண்ட வெகு நீண்ட நெடுங்காலமாக இது வந்து இந்த சங்கம் வந்து செயல்பட்டு வருகிறது. ஒரு நல்ல முறையில் வந்து நம்மளுடைய இனத்துக்கும் மற்ற பிற இனத்தவர்களுக்கும் கல்வி வேண்டிய உதவிகள், திருமண உதவிகள் முதலிய சில சிறு சில உதவிகள்லாம் செய்திருக்கோம். மெடிக்கல் கேம்ப்பு இந்த மாதிரி ஒரு கேம்பெல்லாம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இங்கே தலைவராக இருந்தேன். இப்போ இது வந்து ஒரு புதிய கட்டிடம். அதை காட்டிலும் இது வந்து ஸ்பேசியஸாக இருக்கணும், நல்லா எல்லாருக்கும் வந்து நம்ம நிறைய உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தோடு இதை வந்து நம்ம இந்த பில்டிங்கை இடத்த வாங்கி இந்த அளவுக்கு நம்ம கட்டியிருக்கோம். இதை கட்டுறதுக்கு நிறைய பேருடைய ஒரு அன்பளிப்புகள், அதே மாதிரி உதவிகள்லாம் வந்து நிறைய இருந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமே எங்களுடைய நகரத்தார் சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் தான். அவர் இல்லைன்னா இந்த கட்டடம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குமாங்கிறது எங்களுக்கு சந்தேகம்தான். ஏன்னா அவர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆகவே அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்து கூறுகிறோம் கொள்ளுகிறோம். நாங்களாம் அவருக்கு பக்கபலமாக இருக்கிறமே ஒழிஞ்சு அவருடைய ஒரு ஒரு உறுதுணையினால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு.
நீங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தலைவராக இருந்தீங்க. இப்போவும் செயல்பாடுகளை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க. அது வந்து இது ரெண்டுக்கும் அப்பொழுது இருந்த காலகட்டத்துக்கும் இப்பொழுதும் இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
சின்ன டிஃப்ரென்ஸ்னால் எப்படின்னா, முந்தைய காட்டிலும் இப்போ வந்து கல்வி உதவி அந்த மாதிரி உதவிகள்லாம் நிறைய செய்கிறோம். பங்குனி உத்திரம் அந்த மாதிரி வந்து வழிபாடுகள்லாம் வந்து இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து மக்கள் இப்போ வந்து முந்தைய காட்டிலும் இப்போ அதிகமான நம்ம இனத்தவர்கள் வந்து கூடிக்கிறாங்க. அதுதான் ஒரு வளர்ச்சி.
அது வந்து அந்த வளர்ச்சியை நோக்கி நம்ம சொல்கிறோம். அதாவது முன்னாடி வந்து இவ்வளவு நம்பர்ஸ் இல்லை, இப்போ நம்பர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது.
இருக்காங்க இருக்காங்க முந்தைய காட்டிலும் இப்போ வந்து நம்ம நகரத்தார்கள் நிறைய இருக்கிறாங்க. அது நாங்கள் இந்த வெளியில் போய் அந்த உதவிகள்னு கேட்குற போது தர்மத்துக்காக நிறைய பேரை போய் பார்த்தோம். அப்போ தான் எங்களுக்கே தெரியும் இந்த அளவு இருக்கிறாங்க, தர்மம் செய்கிறதுக்கு நிறைய நம்ம நகரத்தார்கள் இங்கே இருக்காங்கிறது எங்களுக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. அதுவும் வந்து நகரத்தார்களுடைய ஒரு தர்ம சிந்தனையை பார்த்திங்கன்னா வந்து ஒரு அளவிட முடியாத ஒன்று. அதை வந்து நம்ம தலைவருடைய ஒரு முயற்சியினால தான் இந்த அளவுக்கு வந்து நம்ம தர்மங்கள் தர்மம் வந்து இந்த ஊரில் வாங்கி இந்த கட்டடத்தை கட்ட முடிந்தது.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி அண்ணா. இப்பொழுது நமது ஈரோடு நகரத்தார் சங்கத்தின் இந்த கட்டிட கமிட்டி உறுப்பினர் காரைக்குடி செல்வநாத அண்ணன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கட்டிடத்தை பற்றி.
இந்த ஊர் காரைக்குடி சூரக்குடி கோயில். இந்த ஊருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தேன். சங்கத்தில் வந்து செயலாளராகவும் துணை செயலாளராகவும் இருந்து பணி புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த ட்ரஸ்ட் பில்டிங்க்கு வந்து கட்டிட கமிட்டி உறுப்பினராக இருக்கேன். அது எப்படின்னா, இந்த ஏரியாவில் நான் குடியிருக்கும் போது வாக்கிங் போகும்போது இந்த இடத்த அடிக்கடி பார்ப்பேன். சங்கத்துக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த சங்க கவுண்டர்கிட்ட போய் இந்த இடத்த பற்றி கேட்டு, அப்புறம் நம்ம எங்கள் சங்கத்து நிர்வாக உறுப்பினர்லாம் வச்சு பேசி இதை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணது இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமாக வந்துருச்சேன்னு சந்தோஷமாக இருக்குது.
நல்ல ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்னா நன்றி, வணக்கம்.
எல்லாம் எல்லா வல்ல இறைவன் அருளால் எல்லாரும் கட்ட ஈரோடு நகரத்தார், நம்ம நகரத்தார், உலகம் முழுவதும் நல்லா இருந்து இந்த கோவிட்லேருந்து விடுதலை பெற்று அவ்வளோ பேரும் நல்லா இருக்கணும்னு எல்லோரும் இறைவனை வேண்டிக்குவோம்.
கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் கிடைக்க வேண்டும் என்றான் பாரதி. பிரம்மாண்ட சிந்தனைகளின் மாயாஜாலம்தான் இந்த கட்டிடம்.
இந்த கட்டடத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது, இது பண்ணுறது யார் கேட்டாலும் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம நகரத்தாராக இருந்தால் வந்தால் சும்மா அனுப்புறதில்லை. இது கோயில் கட்டினாலும் சரி, பில்டிங் கட்டினாலும் சரி, யார் கேட்டாலும் இப்போ நான் பண்ணுவேன். இப்போ இவங்க கேட்கும்போது நான் என்னால் மறுக்க முடியல, நான் பண்ணேன். அந்த மாடலை கூட்டிகிட்டு வந்து அந்த ப்ரெசன்டேஷன் பார்த்தீங்கன்னா, நகரத்தார்களில் மார்க்கெட்டிங்கில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரே குடும்பம் இவங்க குடும்பம் தான் இருக்கும்.
இன்னைக்கு சரி நம்ம ஊரில் போய் இருக்கலாம், இப்போ மெட்ராஸில் இருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஊரில் போய் இருந்தால் செலவு கம்மியாக இருக்குமேன்னு நினச்சி ஊருக்கு போனால் நம்ம ஆளுகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் போச்சு போல இவனுக்கு, அதனால் அங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வழியாக அவன் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு ரொம்ப செட்டியார்கள் ஊர் பக்கம் வர்றதுக்கு இப்போ பயப்படுறாங்க.
ஒரு அருமையான கட்டிடத்தை எழுப்பி அந்த கட்டிடத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பினை அனுபவத்தில் சிறியவன் எனக்கு கொடுத்ததற்காக இந்த நகரத்தார் சங்கத்துக்கும் இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கும் என்னுடைய நன்றியை பதிவு செய்கிறேன்.